இன்றைக்கான கேள்வி என்னன்னா, என்னை பற்றிய எனக்கு சொந்தமானவர்களை இழுத்து வச்சு எதை சொன்னா நமக்கு கோபம் வருமோ, யாரை சொன்னா நமக்கு ரோசம் வருமோ அவங்கள வச்சு செஞ்சிடுறது, அதை நான் கோவப்பட்டுருவேன். அதுக்கப்புறம் கோவப்பட்டு கம்முன்னு இருக்கும்போது அவர்கள் திரும்பி அவர்கள் எப்பயும் போல நார்மலா வந்து பேசும்போது என்னால் நார்மலா பேச முடியல, அதுக்கு என்ன பண்ணணும்? அடுத்து நாங்கள் வந்து அவங்க சீண்டும் போது வார்த்தைகள் வந்து அகிம்சையின் வாசிகளுக்குன்றபடிலாம் வரல, எகிரி அடிச்சு வந்துடுது அப்படிங்கிறது வருது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா பார்ப்போம். என்னை பற்றினவர்களை அவர்கள் சீண்டும் போது எனக்கு பயங்கர ஹட்டாகுது, கோபம் வருகிறது அப்படின்னு வரும்போது நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது தெளிவு என்பது இல்லை, அதாவது பிரச்சனையே புத்தி வேலை பார்க்காம 100% என் மனசுக்குள்ள தோன்றுகின்ற உணர்வுகளின் அடிப்படையிலேயே வேலை பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அப்ப புத்தி வேலை பார்க்கறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப வந்து எனக்கு பிடித்தவர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு இப்ப இவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, ஒரு பொண்டாட்டியை வந்து சீண்டணும்னா என்ன பண்ணுவான், அவங்க அப்பா அம்மாவை இழுத்துருவான். இல்லை அவளுக்கு ரொம்ப அண்ணன் மேல பாசம் இருந்துச்சுன்னா அண்ணன் இழுத்துருவான். ஸோ அப்போ என்ன பண்ணுவான், அவங்க அப்பா அம்மாவை இழுத்து ஏதோ ஒன்று சொல்லும்போது இந்த அம்மா பயங்கரமாக ஹர்ட் ஆகுது அப்படின்னா புரிஞ்சுக்கணும்ல. நம்ம அம்மாவை பற்றி நமக்கு தெரியும், இவர்கள் சொல்வதனால் அங்கே ஏதாவது நடக்க போகிறதா, இவங்க கொடுத்த சர்டிபிகேட்னால அவங்களுக்கு வேலை போயிடுதா, இல்லை அவங்க சங்கடப்படுறாங்க, ஒண்ணுமே இல்லை. புரியாம தெரியாம வீணாக வம்புக்குன்னு வேணும்ட்டுமே சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் நமக்கு மிகவும் பிடித்தனாலை பற்றி சொல்லும் போது இப்போ எதற்கு முக்கியத்துவம் தரணும், எதற்கு முக்கியத்துவம் தரக்கூடாதுன்னு ஒரு அறிவில இருந்து சிந்திச்சு பார்த்தா புரியும். நீங்க கேட்ட கேள்வி. இப்போ ஒருத்தனே வந்து ஞானதேவரை வந்து பயங்கரமா வந்து திட்டுறான் அப்படின்னா, எனக்கு அவன் மேல கோபம் வருவதை விட அவன் அறியாமல் இருக்கின்றான், முட்டாளாக இருக்கின்றான், தெரியாதவனாக இருக்கின்றான் அப்படின்னு அவனை ஜீரோ ஆக்கிடுவான். ஒன்ஸ் அவன் ஜீரோ ஆக்கிட்டான்னா, இப்போ குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 மாச குழந்தை அது வாட்டு கீ கீன்னு கத்துனா, அப்போ தெளிவு அங்க இல்லை. அவன் சொல்றான்னா அவன் குழந்தை, அறிவில்லாதவன், தெரியாதவன், அவன்கிட்ட ஏன் நம்ம கேட்க போறோம்? தெரியாதவன் சொல்றதை நம்ம ஏன் கணக்குல எடுக்கணும் அப்படின்னு அதை கணக்குல இருக்கிறதே கேவலம். அதாவது அவர் Jnanadevar சொல்வாரு, குரு நிந்தனை செய்கின்றவனை, குரு பக்தி இல்லாதவனை அப்படின்ட்டு ஒரு 2-3 ஓவி சொல்லிட்டு 4வது ஓவில இவனை பத்திலாம் ஏன் பேசி நான் டைம் வேஸ்ட் பண்ணணும், இவனை பத்தி நான் பேச முடியாது, இது வரைக்கும் இந்த 3 ஓவி சொன்னதுக்கே நான் குரு நாமத்தை சொல்லி அதை நான் வந்து கழுவிக்கிறேன் அந்த பாவத்தை என்பவர். அப்ப என்ன அர்த்தம்னா, அது தேவையற்ற விஷயம், ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அதை வந்து கணக்குல எடுத்து உள்ள போய் ஜீர்ணிச்சு கிண்டி கிளக்கி அவன் ஏதோ வந்து நம்முடைய அப்பா அம்மா அப்பாவே நம்ம குருவே அவனுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அவன் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் அடிச்சா அதுக்கு முக்கியத்துவம் தரணும்ல. ரெண்டுமே முக்கியத்துவம் தான். வெறுத்து கோவப்படுத்துவதும் விரும்புவதும் ஒரே மாதிரியான ஒரு முக்கியத்துவத்தை அந்த இதுக்கு தர்றோம். கம்சன் கண்ணனிடம் பகை பாராட்டுகிறான்னா அவனுக்கு மோட்சம் கிடைச்சிருது. ஏன்னா உணர்வு அந்த அளவுக்கு கண்ணன் மேல் இருக்கு. அதேதான் ராதையும் மோட்சத்துக்கு போறா அப்படின்னா உணர்வு. அப்ப ராதையின் உணர்வும் கம்சனின் உணர்வும் ஒரே நேர்கோட்டுல இருக்கு. ஆனா அதுல வெறுப்புல இருக்கு, இது விருப்புல இருக்கு. இப்ப உணர்வு குவிந்திருக்கு, அதனால மோட்சம் கிடைக்குது. அப்ப இன்டைரக்டாவோ டைரக்டாவோ அவர்கள் சொல்லிய வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் நம்ம தர்றோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு கேவலமா இருக்கோம்னு புரியணும். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, நமக்கு தான் அவங்கள பத்தி தெரியும்ல. அதாவது அவங்க வந்து வருத்தப்பட்டு ஒரு நான் அவர்களால் பாதித்து விட்டேனே அப்படின்னு சொல்லும் போது அது ஓகே. நீங்க வீணாக கிண்டலாக வேணும்ட்டு சீண்டுவதற்காக நம்ம எடுத்தோம்னா என்ன ஆகும்? இந்த போன கிளாஸ்ல வந்து சொல்றாரு, அது 2005 கல்யாணம் ஆயிடுச்சு. போன வாரம் வீட்டுல பேசிட்டு இருக்கும்போது ஏதோ டிக்கெட் புக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அம்மா 2006 எங்க அந்த அப்பா அவங்க அப்பா இறந்துட்டாரு, பொண்டாட்டியோட அப்பா இறந்தாச்சு. பொண்டாட்டிக்கு புருஷன்ட்ட கேட்கிறா போன வாரம் 2024 2006 அப்படி திட்டினீங்களே எங்க அப்பனை அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். அவனுக்கு எல்லாமே மறந்து போச்சு. 2006 நான் திட்டினேன், நான் என்ன திட்டுமா, இப்ப என்ன வேலை பார்த்துட்டு இருக்க, இப்ப என்ன பேசிட்டு இருக்க, வேலையை பாருன்னு இருக்கான். அதுதான் நான் சொன்ன உங்களுக்கு பிடிக்காது இல்லை அப்படின்னு ஆரம்பிச்சேன்னா, உனக்கு அறிவு இல்லையா, உங்க அப்பா என்ன இவனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறுபடியும் அப்பனை இழுக்க, இவர் மறுபடியும் அப்பனை திட்ட, பெரிய ரணகலம் ஆயிடுச்சு. சும்மா 2006 எங்க அப்பனை திட்டினேன் அப்படின்னா அதை உள்வாங்கி அதை கொண்டு போய் டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுத்து நீ இப்படி சொல்ல எதுக்கு இது?
இது வேற வேலை, அது தேவையற்றது, அதை கடந்து போயிருக்கணும். அந்த அம்மா சொல்லிச்சுன்னா அப்படியாம்மா சரி இப்ப என்ன வேலைன்னா அதை பார்த்து முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா வேலை முடிஞ்சிருக்கும். 5 நிமிஷத்துல முடிகிற வேலைக்கு அன்னைக்கு ரணகலமாயிடுச்சு. கிளாஸுக்கு வந்ததே லேட்டு. ஏன்னா இது 1.5 மணி நேரம் சண்டை போட்டு. அந்த அம்மா சொல்லுச்சுன்னா ஆமா அப்படியாம்மா எல்லாம் எல்லாம் மறந்துட்டேம்மா, சரி இப்போ என்ன இப்போ வேற வேலை பார்த்துட்டு இருக்காங்க, முக்கியமா இந்த வேலையை முடிச்சிருவோமா, சரிம்மா அது இன்னொரு நாள் பார்த்துக்கலாமா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதை டக்குன்னு அதை அது ஏன் கணக்கில் எடுக்கணுங்கிறேன். எதை கணக்கில் எடுக்கணும் எதுல கணக்கில் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா? அதை கணக்கில் எடுத்து உள்ள லோடாகி எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, லோடாயிட்டேன், அப்புறம் நான் விளக்கம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அது அந்த விளக்கத்துக்கு அந்தம்மா ஒன்று சொல்ல கவுண்டர் வந்து பெரிய பிரச்சனையாயிடுச்சு. எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாது, எதற்கு முக்கியத்துவம் தரணும் எதுக்கு முக்கியத்துவம் தரக்கூடாதுங்கிற அறிவே இல்லை. அதுவும் மிகவும் எனக்கு பிடித்தவர்கள், நான் அவர்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறேன், பக்தி வைத்திருக்கிறேன், அவர்களை சொல்லும் போது எனக்கு டென்ஷன் வருதுன்னா அப்புறம் எதுக்குதான் நம்ம வச்சிருக்கோம் முக்கியத்துவம்? எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துடுறதா? Jnanadevar சொல்லுவார் இல்லையா, திறந்து வைத்து வீட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கும் ஒரு நாய், இது மூடி வச்சிருக்கா இது திறந்து வச்சிருக்கா இது நல்லதா கெட்டதான்னு யோசிக்காம எல்லாத்துக்குள்ளேயும் மண்டையை விடுறது போல எதை சொன்னாலும் உள்வாங்கி உணர்வுகளால் அழைக்கப்படுறதா? நமக்குன்னு ஒரு தகுதி வேண்டாமா? எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. ரோட்ல போகும்போது 100 பேர் 100 விற்கிறான், இது வாங்கிக்கோங்க அது வாங்கிக்கோங்க, தெருவுல கத்திட்டே வர்றேன் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எது தேவையோ அதுதானே எடுக்கிறீங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு குப்பையில, தேவையில்லாததை எனக்கு கஷ்டப்படுத்தக்கூடியதுன்னா எடுத்து குப்பையில போட்டுட்டு கஷ்டப்பட்டுருந்தா என்ன அர்த்தம்? ஸோ முழுக்க முழுக்க வந்து இது எனக்கு அந்த புத்தி வேலை பார்க்கறது. ஸோ புத்தி வேலை பார்த்தா சரியா இருக்கும். ரெண்டாவது, இது கரெக்டா இருந்துட்டாலே அது அடுத்து கடந்து போயிட்டா அடுத்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ ஒரு சண்டை போட்டு அதுக்கப்புறம் உம்முன்னு மூஞ்சி வச்சு அப்புறம் அவங்க சமாதானத்துக்கு வரும்போது எனக்கு பேச பிடிக்கலன்னா அதை கணக்கில் எடுக்க போய் தானே இத்தனைக்கு பிரச்சனை. மூஞ்சி ஏன் உம்முன்னு வச்சிருக்கீங்க? அப்ப அவங்க சொன்னதை கணக்கில் எடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு வீரியமா எடுத்திருக்கேன். கம்சன் கண்ணன் மீது இருக்கும் மோகத்தை காட்டிலும் வீரியமா நீங்க அதை எடுத்து வச்சிருக்கீங்க. பகவத்கீதை வரியை கூட அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா எடுத்து வச்சு உணர்வு அழைக்கப்பட்டதில்லை. அப்படியே எந்த வரியாவது ஸ்டன்னாகி உணர்வு பூர்வமா அப்படியே அமைதியாகி அப்படியே வாய் அடைச்சு போய் நின்றீர்களா? ஆனா இவர்கள் சொன்ன வார்த்தையை எடுத்து வைத்து கொண்டு அது 2 நாள் 3 நாள் இல்லை வருஷத்துல அப்பப்ப வேறம்மா, அப்பப்ப அவரை பார்த்தா வந்துடுதும்மா. கண்ணன் போட்டோவை பார்த்தா மட்டும் வரமாட்டேங்குது அவர் சொன்னது.
ஸோ எதுக்கு முக்கியத்துவம் தரணும், எதுக்கு முக்கியத்துவம் தரக்கூடாதுங்கிற அறிவு இல்லை அப்படிங்கிறதான் மெயின். ரெண்டாவது, எனக்கு சுருன்னு வந்துடுது அந்த நேரத்துல கோபம். கோபம் வந்துச்சுன்னா நான் என்ன பேசுறேன்னு தெரியல அப்படின்னா என்ன அர்த்தம்? கோபம் வந்து அது நம்ம கேரக்டர் என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்மளை ஃபர்ஸ்ட் நம்மளை புரிஞ்சுக்கணும். கோவப்படும் போது நான் சர்ரு சர்னு கோவப்பட்டுடுறேன், எடுத்தெறிஞ்சு பேசிடுறேன், குத்தி காட்டிடுறேன் அப்படின்னா நாம் ஒரு கொடூரமான இயல்பில் முன் ஜென்மத்திலோ இப்பயும் இருந்திருக்கோம். அதன் விளைவு சப்கான்சியஸ் சர்ரு சருன்னு வருதுன்னு ஃபர்ஸ்ட் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது, பேசுவதின் நோக்கம் ஒன்று உன் உணர்வை புரிய வைக்க வேண்டும், இல்லை அவனுக்கு ஏதாவது ஒன்றை புரிய வைக்க வேண்டும். கம்யூனிகேஷனுக்கு அர்த்தமே இல்லை. பேசுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கோவப்படுவதின் நோக்கம் என்ன? என் உணர்வை புரிய வைக்கணும், அவனுக்கும் ஒன்றை உணர்த்த வேண்டும் அப்படிங்கிறதான் இருக்கணும். ஆனா நம்ம இந்த ரெண்டு மிஸ், என் உணர்வு அவனுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது, அடுத்து அவனுக்கு 1% ஏறாது. ஏன்னா நம்ம பண்ற வேலை எல்லாம் ஒரு ரிவெஞ்சு, அவனை வந்து பழிக்கு பழி வாங்கணும், அவனை துன்புறுத்தணும், அவனை என் வழிக்கு கொண்டு வந்துடணும், அவனை டாமினேட் பண்ணிடணும், அவனை பேச விடக்கூடாது, நான் ஜெயிச்சிடணும். இதுதான் நோக்கமாக இருக்கிறது. வெற்றி பெறுவதல்ல நோக்கம், அவர்களை வீழ்த்துவதல்ல நோக்கம், அவர்களை குத்தி கிழிப்பதல்ல நோக்கம், அவர்களை வேதனைப்படுத்துவதல்ல நோக்கம், அவர்களை திடுக்கிட்ட செய்து வெளியே அனுப்புவதல்ல என் நோக்கம். என் நோக்கம் ஒன்று, நான் வேதனைப்படுகிறேன், மீண்டும் அந்த வேதனை படாமல் இருக்க வேண்டும் அவர் மூலியமாக என்பது என் உணர்வை புரிய வைப்பதற்காக. போன வட்டம் கூட சொன்னாங்க, அவங்க வந்து ஹஸ்பண்டை ஒரு இடத்துல சேர்த்தாங்க. உடனே அவர் ரிலேட்டிவ் இருக்கிறாராம். அந்த ரிலேட்டிவோட வேலையை எல்லாமே நெகட்டிவ் பேசுறது தான். நீங்க ஏன் அங்க சேர்த்தீங்க, அங்க சேர்த்தா உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை தரமாட்டாங்க, எல்லாரும் ஊருக்குள்ள அப்படிதான் பேசுனாங்க, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, நீங்க இந்த மாதிரில இருந்தா வேலைக்கு ஆகாது, உங்க பொண்ணு இன்ஸ்டாகிராம்ல போட்டோ போட்டுட்டு இருக்கா, இந்த மாதிரிலாம் போட்டா மாப்பிள்ளை யார் வருவா, ஊருக்குள்ள இப்படிதான் பேசுனாங்க, உங்களுக்கு சரியா வளர்க்க தெரியல, நீங்க உங்க புருஷனை கண்டிச்சு வைக்க தெரியல, இதே நெகட்டிவ் வேர்ட்ஸ். இதுல பேப்பர் கட்டிங்லாம் போட்டுக்கிடுவாரு, இன்ஸ்டாகிராமில் போட்டோ போட்ட பெண் மாயம் அப்படின்னு அந்த கட்டிங்கை வாட்ஸ்அப்ல அனுப்புவாராம். பாத்துக்கோ உன் பொண்ணு இப்படிதான் இருக்கு, நீ தான் ஜாக்கிரதையா இருக்கணும். அவர் அக்கறையில சொல்றாரா? அவங்க மெசேஜ் வந்துட்டாலே இந்த அம்மா 2 நாள் உட்காந்து அழுமா. இதை நேரில் வேற வரேன்ட்டார்.
என்ன பண்ணேன்னு கேட்டாங்க. அவர் வர்றதே நெகட்டிவ் சொல்றது தானே முதலே புரியுது இல்லை, அப்ப எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாது தெரியல அப்படின்னா இவங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டாங்கன்னா சொல்றாங்க, இன்னைக்கு ஈவினிங் வர்றாருங்க, நான் பக்காவா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டேன். என்னன்னா அவருக்கு கவுண்டர் கொடுக்க, அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவரு ஒரு 2-3 பிஸ்னஸ்ல ஏதோ ஒரு லாஸ் ஆயிருக்கிறாரு, நீங்க கூட தானே பிஸ்னஸ்ல லாஸ் ஆனாங்க, உங்க பொண்ணு கூட கல்யாணம் ஆகாம தானே இருக்கு, உங்களை பத்தி கூட அவர் அப்படி சொன்னார்ல அன்னைக்கு, ஏன் ஊருக்கு போனா உங்களுக்கு உங்க கார்ல எவனுமே ஏற மாட்டேங்கிறான் ரிலேட்டிவ்னா நீ அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கவுண்டர் கொடுக்க, அவரை வாயடைக்க செய்ய, அவரை மடக்க, அவரை துன்புறுத்த பல இதை எழுதி வச்சிருந்தாங்க. ஏங்க உங்க பிரச்சனை என்னங்க? அவர் நெகட்டிவா பேசினா உங்களுக்கு வருத்தமா இருக்கு. நான் வருத்தப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், இந்த மாதிரி நெகட்டிவ் இனிமேல் என்கிட்ட பேசாதீர்கள், பேசுவதா இருந்தால் பாசிட்டிவா பேசுங்க, இல்லை வேற ஏதாவது பேசுங்க, குடும்ப விஷயத்தை பத்தி பேசாதீங்க, பர்சனல் விஷயம் வேண்டாம், அது எங்களுக்கு தெரியும், நீங்க சொல்வது ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு வேதனையா இருக்கிறது, அந்த வேதனைக்கும் காரணம் நீங்கள் அல்ல, எனக்கு பக்குவம் இல்லாத இது விளைவு, நான் பக்குவம் வர்ற வரைக்கும் நீங்க அதை என்கிட்ட சொல்லாதீங்க, இதுதானுங்க உங்க ஃபீலு. நீங்க அவரை திருத்துறதா உங்க ஃபீலு, அவரை மடக்கிறதா உங்க ஃபீலு, அவரை துன்புறுத்துவதா உங்க ஃபீலு. ஆமா, இந்த மாதிரி தப்பு தப்பா புரிஞ்சு என்னுடைய ஃபீல் என்ன அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன், அதுக்கு மீறி இல்லைன்னா இல்லைங்க வேற ஏதாவது பேசுங்கன்ட்டு நீ பரப்பு போங்க, நீங்க வெளியே போயிருங்க. இதை விட்டுட்டு நீங்க வந்து நான் அவர் கூட நான் கவுண்டர் பண்ண போறேன், அதுக்காக நான் பாயிண்ட் எடுத்து வச்சிருக்கேன், அது எதுக்கு? அவரை மடக்கி வெல்வதா? அவர் என்ன வார்த்தை போரா செய்ய போகிறீங்க? அதை சொல்லிட்டு நீங்க போங்க. நீங்க ஆறுதலுங்கிற பேர்ல எங்களை வந்து சின்ன பின்ன ஆக்கிட்டு இருக்கீங்க, ஆறுதலுங்கிற பேர்ல பயத்தை உண்டு பண்ணிடுறீங்க, ஆறுதலுங்கிற பேர்ல என்னை வந்து திடுக்கிட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ நீங்க மெசேஜ் அனுப்பிச்சா 2 நாள் 3 நாள் தூங்க முடியல, அவ்வளவு வேதனைக்குள்ளாரேன், அந்த அளவுக்கு எனக்கு பக்குவம் பத்தாது. ஸோ தயவுசெய்து வேண்டாம் இந்த மாதிரி எனக்கு எதுவுமே. அப்படியே அனுப்பிச்சாலும் நீங்க நான் பார்க்க போறது இல்லை, தப்பா எடுத்துக்கிட்டாதீங்க அப்படின்ட்டு தெளிவா உங்க ஃபீல் என்ன அதானே சொல்லணும். அதான் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன்னா வார்த்தை பேசுறது. அவனுக்கு புரியணுங்க. நீ எந்த பாஷையில பேசுற, நீ ஊம பாஷை கூட பேசிக்கலாம், மேட்ரு என்ன, உன் உணர்வு ப்ராப்பரா அவனுக்கு புரியணும். ரெண்டாவது அவன்கிட்ட அவனுக்கு ஏதாவது சொல்லணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா அதை அவன்கிட்ட சொல்லணும், அவன் நன்மைக்காக. அப்பயும் அவன் நம்மகிட்ட சரண்டர்ல இருந்தா, சரண்டர் இல்லாத அவனுக்கு ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கான்? ஸோ அப்போ என் உணர்வை வெளிப்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். அதுல ஈகோ இல்லாம வெளிப்படுத்தணும். இதுக்கு தானே வார்த்தையை கொடுத்தேன், இனிய உளவாக இன்னாத கூறல். ஏன் சொன்னான்? ஏன்பா இனிமையான வார்த்தைகள் இவ்வளவு இருக்கும்போது நீ ஏன் தேவையில்லாத தனி இருப்ப காய் கவர்ந்துட்டு இருந்த? சும்மா மாம்பழம் இருக்கு, இந்த சைடு காய் இருக்கு, அதை ஏன் புளிச்சதை எடுத்து பல்லெல்லாம் கூசிட்டு இருக்க? பழம் சூப்பரா இருக்குல்ல, எடுத்து சாப்பிட வேண்டியதானே, இதுதானே கரெக்டு.
அவனை எவ்வளவு பெரிய முட்டாள், ஏன்டா காயை தின்னுட்டு, அதுவும் நம்ம மாதிரி பஞ்சவர்ணம் தான் எடுத்துக்கணும், காய் அவ்வளோ புளிக்கும், ஆனா பழம் தேன் மாதிரி அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அப்ப அவன் அந்த காயை எடுத்துட்டு வந்து ஒருத்தன் சாப்பிட்டுட்டு ஐயோ ஐயோ லூசு, பக்கத்துல பழம் இருக்குல்ல அதை சாப்பிட வேண்டியதாங்கன்னு சொல்லுவீங்களா? அதுதான் வார்த்தை. ஏமா வார்த்தை தான், இவ்வளவு வார்த்தை நல்ல நல்ல வார்த்தை இருக்கும், வார்த்தையை எடுத்து சொல்ல, அதை விட்டுட்டு நீ கோபமாக சவுண்ட் ஏற்றி தேவையில்லாத வீணான கிறுக்குத்தனமான வார்த்தையை நீயும் சொல்லி நீயும் கஷ்டப்பட்டு அவனையும் ஏன் கஷ்டப்பட்டு இருக்க? என்ன அப்படி பழகியாச்சு, என்ன பண்றது? அப்போ பிராக்டிஸ் தான் பண்ணணும். எல்லோரிடமும் முதல்ல அனைவரும் நானே எல்லாம் கிருஷ்ணனே அப்படின்னு நாலேஜில் முழுசா நிறைஞ்சு சகிப்புத்தன்மையை வளர்த்து கொண்டு பேசி பழக வேண்டும். அது அதை இந்த மாதிரி பேச உடம்புல வேற வியாதி வந்துடும். அதான் நான் சொன்னேன், ஒருத்தனுக்கு கிளாஸ்ல அல்சர் ஒன்று, இப்போ அல்சருக்கு மருந்து சாப்பிட்ற, யோகா பண்ற, எல்லாம் பண்ணலாம். ஆனா அல்சர்னா என்ன? வயிறு எரிகிறது. அப்போ என்னுடைய பேச்சு அடுத்தவனை வயிறு எரிய செய்யக்கூடாது. நான் கர்மால அது இருந்துச்சுன்னா திருப்பி அந்த எப்படி போகும்? அப்ப என்னுடைய அணுகுமுறையில் என்னுடைய பேச்சில் அடுத்தவனுடைய வயிறு எரிய வைக்கக்கூடாது. இப்போ வயிறு எப்ப எரியும் அப்படின்னா, நம்ம வந்து ஒண்ணு அவனை வந்து டம்மி பண்ணி பேசினா, இல்லை அவனை குழப்பத்தை சார் இங்க வர்றீங்களா, அவன் வரணும் தான் இருப்பான். வாரி இப்போ வாரின்னா வாரிக்கு போறீங்களா, வந்துடுவேன் நினைக்கிறேன், ட்ரை பண்றேன், இல்லைன்னா வரணும்னு நினைச்சிட்டேன். அப்ப அந்த இடத்துல அடுத்தவனுக்கு வந்து கொஞ்சம் வயிறு என்னடா வர்றாரா மாட்டாரா, ஏன் இப்படி குழப்பறாருன்னு அந்த வயிறு கஷ்டமா இருக்கு. அடுத்து லைட்டை குத்தி காட்டுறது நீ மோசம், அப்போ அவனுக்கு வயிறு எரிஞ்சிருது. அப்போ அப்ப லாஸ்ட் கர்மா அப்படி என்ன ஆகும், நமக்கு வயிறு எரிஞ்சிருது. இப்போ அந்த வார்த்தை வந்து மருந்து போல தானே இருக்கணும். ஸோ அது சூப்பராக சொல்லலாம்ல. அதே வாரிக்கு வர முடியலன்னா, நான் வாரிக்கு வர முடியல, அது எனக்கு மிகுந்த கஷ்டமாக இருக்குது, வர துடிக்கிறது, ஆனால் சூழல் வர முடியல, அடுத்த டைம் கண்டிப்பாக வந்துடுவேன், வராதுக்கு என்னை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னா அவன் கேட்குறவனுக்கு இதமா இருக்கும். பார்க்குறேன் வந்து என்ன பண்ண போறான், அங்கே வந்தான்னு இங்கே வந்தான்னு வந்து அங்கே என்னத்தை சாதிச்சு கிழிக்க போறோம் அப்படின்னா அங்கே வந்து கட் பண்ற வேலை தானே. அப்போ எதுக்கு அந்த வார்த்தை? அந்த மாதிரி தான் ஏகப்பட்ட வார்த்தை. அப்புறம் வலி வரும். அதே தான் வலி, ஒருவனுக்கு வலி ஏற்படுகிறதுக்கு வார்த்தையில ஒன்று இருக்கு, வயிறு எரிய வைக்கிறதுக்கு வார்த்தையில ஒன்று இருக்கு, மூலத்துக்கு வார்த்தையில ஒன்று இருக்கு. நான் செய்கின்ற செயல், நான் பேசுகின்ற வார்த்தை அவனை வந்து வயிறு எரிய செய்யறது, குண்டி எரிய செய்யறது, உடம்பு வலியை கொடுக்குறதுன்னா அந்த அளவுக்கு வார்த்தைக்கு வீரியம் இருக்கும். ஆனா அது கர்மா அப்படி திரும்பி வரும்போது எல்லாத்தையும் அனுபவிச்சு கழிக்கணும். அதையாவது புரிஞ்சுக்கணும். ஸோ நாம பேசுறது நம்ம நன்மைக்கு, அவனுடைய நன்மைக்காக அல்ல அப்படின்னு இதமா. ஆனா எதை வேணா அவங்க உணர்வை தெளிவா நீட்டா ஈகோ இல்லாம எடுத்து சொல்லணும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டா ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது. கேட்டாம செகண்ட் செகண்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல்லயே இவங்ககிட்டலாம் நான் தப்பு பண்ணிடுவேன், இவங்ககிட்ட நான் கோபப்படுவேன் தெரிஞ்சால் முதல்லயே கற்பனையிலேயே ப்ராக்டிஸ் பண்ணிடணும். அவங்கள வந்து கூலாக பேசி அவங்கள கொஞ்சிற மாதிரி, அவங்களுக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி. அப்பதான் வந்து நேரில் வரும்போது நம்மளால சரியா பேச முடியும். ப்ராக்டிஸ் இல்லைன்னா முடியாது. புரியுதா?